எனது அன்பு நேயர்களே வணக்கம் உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் எஸ்ட்ராலஜி சேனலின் துலாம் ராசி அன்பர்களே இந்த பதிவு இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழும் சூரிய கிரகணம் அதனோடு கூட இணைந்து சனி பயிற்சி இந்த சனிப்பயிற்சியிலே சனி பகவான் உங்களுக்கு இதனால் வரை பஞ்சம சனியாக இருந்தவர் இப்போது ஆறாம் இடத்து சனி பகவானாக பரிணமிக்க இருக்கிறார் மிகப்பெரிய அற்புதங்கள் எல்லாம் நிகழ காத்திருக்கிறது அது மட்டுமல்ல இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியோடு ஏழு கிரகங்களுடைய கூட்டணி இந்த கிரகணம் என்பது பத்தாம் இடத்து பதினோராம் இடத்து அதிபதிகள் ஒன்றாக இணைந்து ஆறாம் இடத்துல இருப்பது அதேபோல் நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவானும் சனிக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கரன் சுக்ரன் சனிக்கு யோகம் சனிக்கு சுக்கரன் யோகம் என்று மாறி மாறி ஒருவருக்கு ஒருவர் யோக காரகர்கள் இந்த யோக காரகர்கள் இருவருமே சேர்ந்து ஆறாம் இடத்துல இணைந்திருப்பது இப்படி இந்த ஆறாம் இடம் பல நிலைகளிலே வலுவாக இருக்கிறது இதை பற்றி இந்த பதிவில பார்ப்போம் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள் அன்பு நேர்களே இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய இந்த கிரகணம் என்பது இது நுட்பமாக பார்க்க போகும்போது ஒரு பாத் சேஞ்சர் ஒரு வழியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு முக்கிய கிரகணம் சைலண்ட் டாமினேட்டர் அமைதியாக ஒரு புரட்சியை வாழ்க்கையில ஒரு மாறுதலை அதுவும் உடனடியாக மட்டுமல்ல வருங்கால தலைமுறையே மாற்றிவிடக்கூடிய அமைப்பு காரணம் மீன ராசியில ராகு இருக்கும் போது எல்லா கிரகங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிரகங்கள் கூட்டு இங்கு நடக்கிறது பொதுவாக ஜாதக பலன்களிலே ஆறு கிரகங்கள் என்று சொல்வார்கள் நான் நெப்டியூன் என்ற அந்த வருண கிரகத்தையும் சேர்த்து சொல்கின்றேன் ஏனென்றால் இந்த வெளிக்கோள்களினுடைய கணக்குகள் எனக்கு தரப்பட்டிருந்த காரணத்தினால் நான் அவற்றையும் சேர்த்து பலன் சொல்லக்கூடிய அமைப்பிலே இதை சொல்லுகின்றேன் அது மட்டுமல்ல இந்த கிரகணமானது இந்த ஒட்டுமொத்தமாக இந்த ராசியிலே நடக்கக்கூடிய இந்த விஷயம் கிரகண நிகழ்வு என்பது ஒரு ப்ளூட்டோ எவகிரகம் தரக்கூடிய பேராற்றல் அதாவது ஒரு யுகத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் என்பது இந்த மரண கிரகமான புளுட்டோவிற்கு உண்டு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியதா இந்த கிரகணம் அமைகிறது இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கும் போதுதான் இந்த கிரகங்கள் எப்படி மனிதனை மட்டுமல்ல பூமியில் உள்ள மற்றும் இந்த சோலார் சிஸ்டம் பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய சூரிய குடும்பத்தையே எப்படி கட்டுப்படுத்துகிறது என்பதை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் அது மட்டுமல்லாமல் இந்த கிரகணத்திலே செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை என்பதை பற்றியும் நீங்கள் எளிதிலே புரிந்து கொள்ள முடியும் உங்கள் ராசிக்கான பிரத்யேக பலன்களும் இதனோடு கடைசியிலே நான் தந்திருக்கின்றேன் கிட்டத்தட்ட இந்த கிரகண நாளை தவற விட்டுவிட்டால் ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வருடங்கள் கழித்துத்தான் அந்த ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வருடங்கள் கழித்துத்தான் மீண்டும் அப்படி ஒரு இதே போன்ற நிலையிலே மீனராசியில் எல்லா கிரகங்கள் கூடக்கூடிய சமயத்திலே ஒரு கிரகணம் நிகழும் அப்படி என்றால் ஒரு முழு சுற்று ஒரு மாற்றம் ஏற்படும் போது உலகம் வேறு விதமாக இருக்கும் அதை நாம் காண முடியாது உங்களுடைய புரிதலுக்காக கணக்குகளுக்காக சொல்கின்றேன் அப்போது ஜூலை மாதமாக அமையும் எப்போது ஜூலை ஜூலை பதினாறு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கிறோம் ஆனால் இதே நிலையில இதே போன்ற ஒரு சிமில கிரகணமானது பதினாறு ஜூலை ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு நிகழும் அப்போது ஜூலை மாதம் என்பது எப்போது வரும் என்றால் ஜூலை மாதம் என்பது பங்குனி மாதமாக அமையும் இப்போது நமக்கு மார்ச் ஏப்ரலிலே இந்த பங்குனி அமைகிறது ஆகினால் இப்படி ஒரு மாற்றம் அந்த வருடத்திலே நிகழ்ந்திருக்கும் சரி இன்னும் கொஞ்சம் இவ்வளவு விரிவான கணக்கு நமக்கு தேவையா என்றால் ஜோதிட குறிப்புகளை புரிந்து வைத்துக் கொள்வதற்கு தேவை ஆகினாலே இந்த ரகசியத்தை உடைத்து சொல்கின்றேன் ஒரு ஆட்சியிலேயே ஒரு குடும்பம் அல்லது ஒரு வம்சத்திலேயே ஒரு மாற்றத்தை நிகழக்கூடிய நிகழ்த்தக்கூடிய கிரகணம் அதனால்தான் கொந்தளிக்கும் சமுத்திரத்தில் கட்டுக்கடங்காத உணர்ச்சிகள் என்று சொன்னேன் இதில் மேலும் ஒரு தகவல் என்னவென்றால் ஆறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வருடங்கள் என்பது ஒரு மூன்று சுற்று மூன்று சைக்கிள் கிரகணமானது ஒரே இடத்திலே ராகுவோடு இணைந்து சனியோடு இணைந்து நிகழும் ராகு சனியோடு இணைந்த ஒரு கிரகண நிகழ்வு அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வருடங்களிலே மூன்று முறை நிகழும் இந்த இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரகணமானது இது மூன்றாவது சுற்று முடிந்து விடுகிறது ஒரு யுகம் இதிலே முதல் சுற்றிலே துவங்கியது என்னவென்று பார்ப்போம் இரண்டாவது சுற்றிலே ஆனது நான் இந்தியாவை வைத்து சொல்கின்றேன் ஆகையினாலே ஒரு ஆட்சி முறையையே மாற்றக்கூடிய மெதுவாக மாற்றக்கூடிய அமைப்பை தருகிறது அந்த வரிசையிலே இந்த இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரகணம் ஒரு ஆட்சி முறையையே முடித்து வைத்து புதிய முறையை துவக்கி வைத்துவிடும் மெதுவாக ஒரே நாளில் அல்ல பதினாலு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு சந்திர கிரகணம் நடந்தது சந்திர கிரகணத்துல இதற்கான யோசனையோ திட்டமோ எங்கோ உருவாகி இருக்கும் அதே போல் உங்களுடைய தனிநபருடைய மனதிலும் கூட உங்களுடைய வருங்கால சந்ததிக்கு ஏதோ அடி மனதிலே ஒரு திட்டம் உருவாகி இருக்கும் உருவாகி இருக்க வேண்டும் அப்படி உருவாகி தெரியாமல் இருந்தாலும் கூட யோசித்து அதை தேவையானதான விஷயமாக இருந்தால் மட்டும் செய்யுங்கள் இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஓர் மிக சக்தி வாய்ந்த நாள் இந்த நாளிலே பூஜை மற்றும் சடங்குகள் ஆயிரம் ஆயிரம் மடங்கு அதாவது ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் மடங்கு நற்பலன்களை அள்ளித்தரும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இந்த இருபத்தி ஒன்பது மார்ச் நடக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை என்று நடக்கக்கூடிய ஒரு பகுதி சூரிய கிரகணம் இது இந்தியாவில் தெரியுமா அப்படி என்றால் இந்தியாவிலே தெரியாது இருந்தாலும் இந்தியாவிற்கு இந்திய மக்களுக்கு இதனால் தாக்கம் இருக்குமா என்றால் உலக மக்கள் அனைவருக்குமே தாக்கம் இருக்கும் தெரியக்கூடிய இடம் என்று பார்க்கும்போது போது கிழக்கு அமெரிக்கா கனடா ஐரோப்பா ஆசியா ஆப்பிரிக்கா அட்லாண்டிக் மற்றும் ஆர்டிக் பகுதிகளிலே இது தெரியும் எப்போது ஒரு கிரகணமானது ஆர்டிக் மற்றும் அட்லாண்டிக் பகுதிகளிலே முழுமையாக ஒரு விஷயத்தை தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ அது உலக மக்களை பொதுவாக பாதிக்கும் இது ஒரு ஆறு மாதத்திற்கு தற்சமய காலத்திலே சொல்ல வேண்டும் என்றால் அதாவது இந்த வாழ்க்கையிலே ஒரு ஆறு மாத காலத்திற்கான இலக்குகளையும் தேவையான முன்னேற்றத்திற்கான மாற்றங்களையும் தேவையற்ற விஷயத்தை விடுவதற்கும் ஒரு தெளிவை தரும் தர வேண்டும் தரும் இந்த கிரகணம் முதலிலே சொன்னேன் ஒரு கிரகம் தரக்கூடிய மாற்றம் தன்னம்பிக்கை எழுச்சி உங்களை நீங்கள் மீட்டு அமைத்துக் கொள்வது ஒரு பிரச்சனையிலிருந்து இது வேண்டும் வேண்டாம் என்று மீட்டு அமைத்துக் கொள்வதற்கான இந்த மாற்றக்கூடிய ஆற்றலை இந்த கிரகணம் தரும் எப்போதுமே புளுட்டோ மரண கிரகத்தை பற்றி யாரிடமும் கணக்கு இருக்காது அதற்கு பலன் சொல்ல மாட்டார்கள் ஆனால் அதை போன்ற ஒரு மிகப்பெரிய மாற்றக்கூடிய டிரான்ஸ்பர்மேட்டிவ் எனர்ஜியை இது தந்துவிடும் இதே போன்ற ஒரு தான் இருபத்தி எட்டு மார்ச் ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்துல நடந்தது அந்த கிரகணத்தின் போதுதான் அந்த வருடத்தில்தான் இந்தியாவிற்கு சர் தாமஸ் ரோ என்ற ஒரு வெள்ளைக்கார தூதுவர் இங்கிலீஷ் அம்பாசிடர் சூரத் கோர்ட் அதாவது சூரத்ல இருக்கக்கூடிய முகலாய மன்னரிடம் வந்து அனுமதியை கேட்டு நின்றார் இதற்கு பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை சூரத் நகரிலே குஜராத் சூரத் நகரிலே துவங்க வேண்டும் என்று அந்த வாளை இங்கு பிடித்ததன் காரணமாகத்தான் அவர்களுடைய ஆதிக்க சக்தி ஆங்கிலேயருடைய ஆட்சி இந்தியா முழுக்க பரவியது முகலாய மன்னர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது இந்த முகலாய மன்னர்கள் வந்ததும் கூட இது மேஷ ராசியிலே நடந்து கொண்டிருந்த இதே போல சனி ராப் இணைவில் நடந்த கிரகணம் அதனால் அவர்கள் அங்கு ஒரு ஆறுநூறு வருடம் சில்லறை வருடங்களுக்கு ஆறுநூத்தி சொச்ச வருடங்களுக்கு ஆட்சியில இருந்தார்கள் அதை இந்த ஒரு இந்த ஒரு வருடத்தில ஏற்பட்டது மெதுமெதுவாக மிகப்பெரிய ஒரு கட்டுக்கடங்காத மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அமைத்து விட்டது வெள்ளைக்காரர்களுடைய ஆட்சி ஆகினாலே முகலாய மன்னர் ஜஹாங்கீரிடம் பர்மிஷன் கேட்டு வருகிறார்கள் மற்ற மக முகலாய மன்னர்கள் குறுநில மன்னர்களிடம் எங்களை வியாபாரம் செய்ய விடுங்கள் என்று அனுமதி கேட்டு வந்தவர்கள் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியாக இந்த நாட்டையே ஒருங்கிணைத்து ஆளக்கூடிய மாபெரும் சக்திகளாக மாற்றம் தந்த நாள் அந்த கிரகணம் அந்த கிரகணத்தை தொடர்ந்து வருடம் அதன் பின்பு ஒரு இருநூத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பு பதினாறு மார்ச் ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல மீண்டும் மீண்டும் இதே போன்ற ஒரு கிரகணம் பாருங்கள் ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்துல வியாபாரம் செய்ய வேண்டும் என்று வருகிறார் அதே வெள்ளைக்கார கம்பெனிகள் இப்போது அப்போது வந்தவர் பேர் சர் தாமஸ் ரோ சர் தாமஸ் ரோ இருநூத்தி ஐந்து வருடங்கள் கழித்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல மேலும் ஒரு சர் தாமஸ் முன் என்பவர் பிரிட்டிஷ் கவர்னர் ஆஃப் மெட்ராஸ் பிரசிடென்சி இந்த மெட்ராஸ் மாகாணத்திற்கு வெள்ளைக்கார கவர்னராக நியமிக்கப்படுகிறார் அது மட்டுமல்ல பிரிட்டிஷ் பாரமன்சி என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் அதிகாரத்தை மூலம் அதிகாரத்தின் மூலம் இந்தியாவையே தன்னுடைய வசம் இந்தியாவையே தன்னுடைய வசம் பிரிட்டிஷ் அரசாட்சியின் கீழ் கொண்டு வந்த மாபெரும் அமைப்பு முழு இந்தியாவும் பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டிற்குள் செல்லக்கூடிய நிலையை இந்த இடைப்பட்ட காலம் இந்த இரு கிரகணங்களுக்கு இடையே நிகழ்கிறது அதன் பின்பு ஒரு இருநூத்தி ஐந்து வருடம் பிரிட்டிஷ் அந்த காலத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல முழு அதிகாரம் வந்தாலும் கூட அப்போது ஏற்பட்ட சிறு சிறு புரட்சி மியூட்டினி என்று சொல்வார்கள் சிப்பாய் கழகம் தன்னெழுச்சி போராட்டங்களை தாக்கு பிடிக்க முடியாத அந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவை இரு துண்டுகளாக பிரித்து இரண்டு நாடுகளை உருவாக்கி இரு அடுத்தடுத்து நாட்களிலே சுதந்திர இந்தியா சுதந்திர பாகிஸ்தான் என்று தந்து சென்றது ஆகையினால் மெதுவாக ஒரு அரசிய மாற்றி அமைத்து விடுகிறது அதனால் உங்களுக்கு தனிப்பட்ட மனிதர்களுக்கு சொல்வது என்னவென்றால் இப்போது மூன்றாம் நபர்களை உங்களுடைய குடும்பத்திற்குள்ளோ உங்களுடைய சொத்திற்குள்ளோ இந்த காலகட்டத்திலே அவர்களை அனுமதித்து விட்டு அப்படியே இருந்தீர்கள் என்றால் ஒரு வாடகை கூட ஒருவர் குடி வருவார் உங்களுடைய வீட்டிலே அதன் பின்பு உங்களை அங்கிருந்து விரட்டிவிடக்கூடிய அந்த அமைப்பு என்பது விடக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது ஆகையினால் பல நிலைகளிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் மேலும் எல்லா கிரகங்களும் ஒன்றிணைந்து நான்கு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிலே மகர ராசியிலே ஒரு கிரகணம் நடந்தது அது கேது கிரகஸ்த கிரகணம் இந்த கிரகணங்கள் எல்லாம் ராகு கிரகஸ்த சூரிய கிரகணங்கள் இது கேது கிரகஸ்த கிரகணம் நாலு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிலே நடந்தது அதை தொடர்ந்து மனிதன் சந்திரனுக்கு சென்ற விஷயங்கள் எல்லாம் அதை ஒட்டி நடந்தது விஞ்ஞான வளர்ச்சி நடந்தது போர் நடந்தது அந்த சமயங்களில் தான் அதற்கு இடைப்பட்ட காலம் அதாவது அதை ஒட்டிய காலங்களிலே அணுகுண்டு போன்ற விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அழிவு எல்லாம் நடந்தது இப்போது இந்த கிரகணமானது ஒரு மிகப்பெரிய ஆற்றலை வெளிப்படுத்தும் அது மறுபிறவி போன்ற ஒரு ஆற்றல் அந்த ஆற்றல் நிலையிலே நீங்கள் பல வேலைகளிலே மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு வெற்றி காண வேண்டும் காண வேண்டும் காண முடியும் இந்த கிரகணம் மீன ராசியிலே நடைபெறுகிறது இந்த மீனராசி என்பது நீர் ராசி அதிலும் அதிஜல ராசி என்று சொல்வது காரணம் என்னவென்றால் ஒரு சமுத்திரம் போன்றது இந்த மீன ராசியிலே நடக்கும் போது நீங்கள் என்பதே இருக்கக்கூடாது கவனம் இருக்க வேண்டும் மூன்றாம் நபருக்காக இரக்கம் காட்டி மாட்டிக்கொள்ளாதீர்கள் அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி உங்கள் விஷயத்திலே தீர்வாக இருங்கள் அதேபோல் நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்களிலே தேவையற்ற விளையாடுவதை எல்லாம் தவிர்ப்பது மிக முக்கியம் இந்த கிரகணம் நிலைகளிலே மாற்றத்தை ஏற்படுத்தும் நிலைகளிலே அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஆற்றலை தந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் காரணம் என்னவென்றால் வேத ஜோதிடத்தின் அடிப்படையில பார்க்கும் போது இந்த கிரகணமானது நடைபெறுவது உத்திரட்டாதி நட்சத்திரம் இது சனி பகவானுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை ஆளக்கூடிய தேவதை அகிர்புதன்யா என்னும் தேவதை இது ஆழ்கடலிலே வசிக்கக்கூடியது என்று வேதம் சொல்கிறது ஆகையினால் இது ஆற்றல் வாய்ந்தது சேஷ நாகத்திற்கு இணையான ஒரு ஆற்றல் நாகம் என்பது விஷ்ணு தன்னுடைய தலையை வைத்து படுத்திருப்பார் அந்த நாகம் தன்னுடைய தலையை வைத்து விஷ்ணுவை பாதுகாத்து கொண்டிருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் இது குண்டலினின் சக்திகளை இணைத்து ஆற்றலை தந்துவிடக்கூடியது என்று நம்முடைய முன்னோர் ரிஷிமார்கள் நமக்கு அருள் இருக்கிறார்கள் ஒரு ஆழமான அடித்தளத்தை ஒரு பவுண்டேஷனை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் இந்த நாளிலே அதற்கான எண்ணமே உங்களை உயர்த்திவிடும் இதுவரை இருக்கக்கூடிய தவறுகள் எதுவாக இருந்தாலும் அந்த தவறுகளை மாற்றிக்கொண்டு நேர்கொண்ட நிலைக்கு மாற இந்த ஆற்றலை பயன்படுத்தும் போது ஏனென்றால் அகிர்புதன்யா என்பது ஒரு அடித்தளத்தை தரும் ஒரு மாற்றத்தின் மூலம் மாபெரும் ஏற்றத்தை தரும் என்று ராகு தரக்கூடிய சிம்மாசனம் என்று உங்கள் ராசிக்கு ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கின்றேன் அந்த ராகு இருக்கக்கூடிய அகிர் புதன் இந்த கிரகணம் நிகழ்கிறது உணர்ச்சி பூர்வமான உள்ள தூய்மையான நேரமாக இது வைத்துக் கொள்ள வேண்டும் உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனைகளை சிக்கக்கூடாது ஆற்றலை கட்டுப்படுத்தி சுய கட்டுப்பாடு செல்ஃப் டிசிப்ளின் மூலமாக வெற்றிக்கான வழிகளை தேடுங்கள் கர்ம வினை பயனிலிருந்து தகுந்த பூஜை தர்ப்பணம் கோமம் மூலமாக விமோசனம் பெறலாம் மேலும் இந்த நாளில் பித்ரு கடன் கடமையாக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு உங்களுடைய முன்னோருக்கு தர்ப்பணம் தர வேண்டும் என்றால் அதை செய்வதன் மூலமாக இந்த கிரகண சமயத்திலே ஆயிரம் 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 மடங்கு ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் மடங்கு புண்ணியம் பெறலாம் எல்லா அமாவாசை தினமும் முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்றது அதிலும் இது போன்ற கிரகணங்கள் மிக ஏற்றது ஆனால் இந்த கிரகண நிலை வழியாக உங்களுடைய பல ஜென்ம அதாவது இதற்கு முன்பு இருந்த ஜென்ம அதற்கு முன்பு இருக்கக்கூடிய ஜென்மம் அந்த அவற்றையெல்லாம் நீங்கள் அடைய முடியும் உங்களுடைய ஜென்மங்களிலே அது மட்டுமல்லாமல் உங்களுடைய முன்னோர்கள் பல நூறு ஜென்மங்களுக்கு அவர்களுடைய விஷயங்களை அடைந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான ஆற்றலை பெற முடியும் செய்யக்கூடாததில் தந்தையுடன் விவாதங்கள் தந்தை நிகரான விஷயங்களிலே இருப்பவர்களிடம் விவாதங்களையோ மரியாதை குறைவாகவோ நடந்து கொள்ளாதீர்கள் கர்மாவிலிருந்து விடுபடுவதற்கு இந்த நிலை மிகப்பெரிய வாய்ப்பை தரும் எந்த ஒரு திடீர் முடிவையும் இந்த நேரங்களிலே எடுக்காதீர்கள் உணவு கட்டுப்பாடு கிரகண நிலையிலே மிக முக்கியம் குறைந்தபட்சம் இந்த கிரகணம் சம்பவிக்கக்கூடிய கூடிய இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் இரண்டு இருபது முதல் மாலை ஒரு ஆறரை மணி வரை சாப்பிடாமல் இருப்பது சிறப்பு அதன் பின்பு குளித்து ஏழு மணிக்கு மேல் உணவு கொடுத்துக் என்பது சிறப்பை ஏற்படுத்தும் எந்த முக்கிய விஷயங்களிலும் இந்த நேரத்திலே கையேட்டுறாது கிரகண நேரத்திலே புதிய பயணங்களை அல்லது பயணங்களிலே இந்த நேரத்திலே இருப்பதை தவிர்ப்பது மிக நல்லது உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்கள் இல்லை என்றால் இறைவன் நாமத்தை உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ நாமத்தை சொல்லி பழகுங்கள் இந்த நேரத்திலே விஷ்ணு சகசிரநாமன் ஜபித்தால் கூட சிறப்பானதாகத்தான் இருக்கும் அது தெரியவில்லை என்றால் பிரச்சனை இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து இருங்கள் ஏழு கிரகங்கள் ஒன்றிணைந்து நடக்கக்கூடிய கிரகணம் இனி நான் சொன்னேன் இந்த ரகசியத்தை யாரும் சொல்லி இருக்க மாட்டார்கள் ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வருடங்கள் கழித்தால்தான் இந்த மீன ராசியிலே சனி பகவானும் ராகுவும் இணைந்திருக்கக்கூடிய நேரத்தில் மற்ற கிரகங்களும் இணைந்து ஒரு இப்படி விசித்திர ஆற்றலையும் உந்து சக்தியையும் யுக புரட்சி என்று ஒரு ஜெனரேஷனையே ஒரு தலைமுறையே மாற்றக்கூடிய ஒரு கிரகணம் என்பது நிகழும் ஆகையினால் இந்த சனி அமாவாசையுடன் வரக்கூடிய இந்த கிரகணமானது சனி திசை சனி புக்தி ஏழரை சனி அஷ்டமச்சனி அர்தாஷ்டம சனி கண்டகச்சனி சனியினுடைய பார்வைப்படி ஏதோ ஒரு நிலையில உங்கள் ஜாதகத்தை சனி நிச்சயமாக பார்வையால் பாதிப்பார் தன்னுடைய இருப்பால் சோதிப்பார் ஆகினாலே நிச்சயம் அவற்றிலிருந்து கர்ம வினை வெளிவருவீர்கள் மீண்டும் சொல்கின்ற பித்ரு கடமை இருந்தால் அவற்றை நிச்சயமாக நீங்கள் கடைபிடியுங்கள் பதற்றத்தை தவிர்த்து அமைதியாக இருப்பது வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு தரும் அது மட்டுமல்ல இந்த கிரகணத்தில தியான நிலையில் இருப்பது தியானம் செய்வது மிக முக்கியம் கண் கண் அதாவது வெறுங்கண்களால் நேரடியாக கிரகணம் இந்தியாவிலே தெரிய போவதில்லை இருந்தாலும் வானத்தை ஊற்று சூரியனை பார்ப்பதை தவிர்ப்பது நல்லது வீட்டில் இருப்பது அவசியம் இல்லை என்றாலும் கூட இருக்கக்கூடிய இடத்திலே அமைதியான முறையில் இருப்பது கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் இல்லத்திற்குள்ளேயே இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும் அதேபோல் குழந்தைகளும் கூட இல்லத்திற்குள்ளேயே இருப்பது சாத்வீக உணவுகளை மட்டுமே அந்த நாளுக்கு முன்னும் பின்னும் எடுத்துக்கொள்வது கூறிய ஆயுதங்களை பயன்படுத்தாமல் இந்த ஒரு நாளில் இருப்பது இதெல்லாம் உங்களுக்கு எளிய முறையில் இந்த கிரகண நாளில் சிறப்புகளை பெறுவதற்கான வழிகளாக இருக்கும் துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த கிரகண சூழ்நிலையில மனதை அமைதியாக வைத்து கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் தெல்ல தெளிவாக இருப்பது அதோடு மட்டுமல்லாமல் நேர்மறை சிந்தனைகள் மட்டுமே தேவை பல நிலைகளில இந்த தர்ம கர்மாதிபதிகள் அவர்கள் ஒருவரோடு ஒருவர் இணைந்திருப்பது ராஜயோகம் லக்ஷ்மி யோகம் என்று யோக காரகர்கள் ஒன்றாக இணைந்திருப்பது போன்ற பல நிலைகளிலே இருக்கிறது ராஜயோகம் பல இருக்கிறது அதே போல் குரு சுக்கிரன் புதன் அது மட்டுமல்லாமல் இந்த சுக்கிரன் புதன் இணைந்திருப்பதும் விபரீத ராஜயோகத்தை நான்கு நிலைகளிலே தந்தாலும் ஒரு நிலை மட்டும் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் அது என்றால் எப்படி கடகராசிக்கு சொன்னேனோ அதே போல் கேம திரும யோகம் அமைந்திருக்கக்கூடிய நேரத்திலே கிரகணம் ஆகையினாலே அமைதியாக இருந்து நல்லவற்றை மட்டும் கட்டமைக்க நினைத்துவிட்டால் லக்ஷ்மி கடாட்சத்தை மெதுமெதுவாக இந்த கிரகணத்தினுடைய அடுத்தடுத்து சூழ்நிலைகள் உங்களுக்கு தந்துவிடும் அதேபோல் சனி சுக்கரன் கேது இந்த நிலைகளை பார்க்கும்போது போது ஏனென்றால் சனி சுக்கரன் இணைந்து கேதுவை பார்க்கக்கூடிய அந்த நிலை பன்னிரெண்டாம் இடத்து கேது இதில் உடைய விபரீத ராஜயோக பலனை நீங்கள் பெற வேண்டும் என்றாலும் கூட சற்று ஒரு முனிவர் தவசீலர் எப்படி பொறுமையாக இருப்பாரோ அப்படி பொறுமையோடு உண்மையான அன்போடு உள்ளன்போடு இருக்கும் போது இந்த நிலை வெற்றி என்பது தரும் கேமதுர்ம யோகம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால் இந்த நிலையில சந்திரனுக்கு முன் பின்னும் எந்த கிரகங்களும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு கேந்திரங்களிலும் இந்த கிரகண நேரத்தில் கிரகங்களை இல்லாமல் செல்வது சற்று கவனமாக இருக்க வேண்டும் அதன் காரணமாக உறவு முறைகளிலே சற்று சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அதனால் இந்த கிரகண சமயம் அல்லது கிரகணத்தை ஒட்டி குறைந்தது ஒரு மாதமாவது அக்கம் பக்கத்து பிரச்சனையோ உறவுகள் பிரச்சனையோ தலையிடாமல் இருப்பது சிறப்பு பணம் முதலீடு செய்கிறீர்கள் பணம் கையில இருக்கிறது என்றால் அதை அவசரப்பட்டு எங்கும் முதலீடு செய்து விடாதீர்கள் கையில் இருக்கக்கூடிய தங்கத்தை அடகு வைத்தோ விற்றோ ஏதேனும் ஒரு அற்ப சந்தோஷ விஷயங்களுக்கு செலவு செய்வது அல்லது வாகனங்களை மராமத்து மெயின்டெனன்ஸ் செய்வது வீடு மெயின்டெனன்ஸ் செய்வது போன்ற விஷயங்களுக்கு செலவு அந்த செலவழிக்கக்கூடிய வீண் விரை செலவுகளை தவிர்கள் அத்தியாவசிய செலவுகளை தவிர இன்றைய செலவுகளை தவிரங்கள் வேலையில சற்று கூடுதல் உழைப்பு அதாவது ஒரு பலனை எதிர்பார்த்துத்தான் ஒரு உழைப்பு இருக்கும் இருந்தாலும் கூட இப்போது நேர்த்தியாக உங்களுடைய கடமையை சரியாக செய்ய வேண்டும் இந்த காலகட்டத்தில் அப்போதுதான் சிறப்பாக இருக்கும் உறவு முறைகளிலே சற்று விட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும் உடல் நலத்தை பொறுத்தவரை சரியான நேரத்திலே உறக்கம் ஓய்வு காலை பத்து நிமிடம் மாலை பத்து நிமிடமாவது ஒரு எக்ஸசைஸ் ஒரு உடற்பயிற்சி குறைந்தபட்சம் நடைபயிற்சி என்று இருப்பது உங்களுக்கு சிறப்புகளை தரும் தேவையில்லாமல் மனதை எந்த நிலையிலும் குழப்ப சூழ்நிலை அதாவது குழப்பத்திற்கு ஆட்படுத்தி கொள்ளக்கூடாது ஏனென்றால் குழப்பம் என்பது தேவையில்லாமல் உங்களுடைய மனநிலையை பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய வேலைகளை கெடுத்து வரக்கூடிய லாபத்தையும் சற்று விடக்கூடிய அமைப்பை காட்டுகிறது ஆகினாலே கவனமாக இருக்க வேண்டும் அதேபோல் இந்த கிரகண நேரத்தில் உடல்நலம் வேலை இந்த இரண்டிலுமே பொறுப்போடு இருக்க வேண்டும் பொறுப்புகளை உதறி தள்ளாதீர்கள் கடின உழைப்பிற்கு மிகப்பெரிய பலனை நிச்சயமாக சனி பகவான் தந்துவிடுவார் அதுவும் இந்த கிரகண நேரத்தில் இணைந்திருந்து வரக்கூடிய கிரகண நேரத்துல சற்று கூடுதல் உழைப்பு என்று இருந்தால் வெற்றிக்கான வழி என்பது இருக்கும் எதிலும் குறுக்கு வழி மட்டும் இருக்கக்கூடாது தினந்தோறும் விஷயங்கள்ல ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்துக் கொண்டீர்கள் என்றால் அதை குறிப்பிட்ட அளவிலே தொடர்ந்து செய்வது என்பதை நிறுத்தாதீர்கள் ஏதோ ஒரு வேலை ஒரு அந்த வேலையை தினந்தோறும் ஒரு ஒரு சிறிய நடைபயிற்சி கூட எடுத்துக்கொள்ளும் தினந்தோறும் ஆயிரம் அடி நடப்பது என்று வைத்தால் அந்த ஆயிரம் அடி நடப்பதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் தொடர்ந்து அந்த உழைப்பு என்பது இருக்க வேண்டும் உடல்நல விஷயத்தில் எந்த விதமான தவறும் செய்யாதீர்கள் சிறு பிரச்சனை என்றாலும் மருத்துவரை பார்க்கக்கூடிய மருந்து மாத்திரை சரியான முறையான மருத்துவரிடம் எடுத்துக்கொள்வது புறம் பேசுவது அடுத்தவர்கள் மீது பழி போடுவது அறவே தவிர்க்க வேண்டும் உங்களுடைய வேலைகளை சரியான நிலையிலே கட்டமைத்துக் கொள்ளுங்கள் ஸ்டிக்ட் ரோட்டின் ஒன்றை தொடர்ந்து சரியான முறையிலே செய்யுங்கள் அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து செய்யும் போது நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே நீங்கள் தான் உச்சபட்ச திறமையாளராக மாறக்கூடிய அமைப்பையும் இந்த சனி பகவான் தருகிறார் ஆறாம் இடத்துல வரக்கூடிய இந்த கிரக நிகழ்வுகள் எல்லாம் மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு தரும் ஆனால் கிரகண நிகழ்வன்று பொறுமையாக இருக்க வேண்டும் அந்த கேம துருமம் என்பது அந்த ஒரு சில நாட்களுக்கு தான் வேலை செய்யும் அந்த என்றால் பலன்களை நீங்கள் மிக அற்புதமாக பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது எந்த விதமான அற்ப சந்தோஷத்திற்காகவும் வீண் செலவு செய்யாதீர்கள் இது மிக முக்கியமான விஷயம் எனது அன்பு நேயர்களே துலாமிராஸ் என்பவர்களே பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் அது மட்டுமல்லாமல் வரக்கூடிய இதனை அடுத்து இந்த கிரகணத்தை தொடர்ந்து தனிப்பெயர்ச்சியை தொடர்ந்து ஒரு ஐம்பது நாட்கள் என்ன கவனமாக இருந்தால் எப்படி வெற்றி பெறலாம் என்ற தொடர் பதிவை நான் தருகின்றேன் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் இணைந்திருங்கள் உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள் நன்றி